Radhe Krishna to all of you. Live பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் ராதே கிருஷ்ணா. இன்றைக்கு ஒரு நல்ல நாள். நம்ம வந்து மே 28 அன்று ஆன்லைனில் குவிஸ் பண்ணோம். 1000க்கும் மேலே அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. 1125 பேர், 500 பேர்கிட்ட கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அந்த வேலிடேஷன்லாம் நேற்று நைட் தான் முடிஞ்சது. உங்கள் எல்லாருக்கும் கிங்டம் வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பாக digital certificate, world record certificate கொடுக்க போகின்றார்கள். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை பற்றி சொல்லும் போது அவர் அந்த வேர்ல்ட் ரெக்கார்டினுடைய பர்சன் அவர் தான், இவர் தான் டாக்டர் செல்வராஜ் தான் கொடுக்க போறார். அவர் கொஞ்சம் பேசணும்னு சொன்னார். நிறைய பேர் கொஸ்டினுக்கு ஆன்சர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் ஆன்சர் சொல்கிறேன். இவர் கொடுத்துட்ட அப்புறம் கண்டிப்பாக நம்ம அந்த 16 கொஸ்டினுக்கும் ஆன்சர்ஸை பார்க்க போகிறோம். Okay sir.
வணக்கம்.
கிங்டம் வேர்ல்ட் ரெக்கார்ட்லேருந்து டாக்டர் செல்வராஜ். இவங்க வேர்ல்ட் ரெக்கார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சிக்ஸ்த்துக்கு தான். இது வந்து தொடர்ந்து அவங்க வந்துட்டு புதுசு புதுசாக ட்ரை பண்ணி தான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போது இந்த குவிஸ் ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் அந்த வேர்ல்டில் யாருமே ட்ரை பண்ணல. ஏன்னா கொஞ்சம் ரிஸ்கி, இதில் வந்து ரொம்ப அதிக ரிஸ்க் இருக்கிறதுனால யாரும் அதை டச் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப நிறைய ப்ராசஸ் இருக்கும். ஏன்னா லைவில் எல்லாத்தையும் செக் பண்ணணும், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க எல்லாத்தையும் செக் பண்ணி அவங்க நேம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கிறதுனால ஸோ இது கொஞ்சம் யாரும் எடுத்து பண்ணுற அளவுக்கு முன் வர மாட்டாங்க. ஸோ மேம் பிரியா மேம் வந்துட்டு இதை இனிஷியேட்டிவாக எடுத்து பெரிய அளவில் இது வந்து சக்ஸஸும் பண்ணியிருக்காங்க. கிங்டம் வேர்ல்ட் ரெக்கார்டில் இது வந்து ரெக்கார்டாக நாங்கள் பதிவு பண்ணுறோம். நன்றி.
Thank you so much. அது சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் வந்து நம்மளுடைய வேர்ல்ட் ரெக்கார்ட் இவெண்ட்டுக்கு அவர் வந்து இப்போ கொடுக்க போகிறார் சர்டிஃபிகேட்டு. அண்டு நம்ம வந்து மற்றவர்களுடைய வேலிடேட் பண்ண 500 பேருக்கும் வேர்ல்ட் ரெக்கார்ட் சாதனையாளர் சர்டிஃபிகேட்டை டிஜிட்டலாக ஃப்ரீயாக அனுப்ப போகிறோம் வாட்ஸ்அப்பில். ராதே கிருஷ்ணா. இப்போ அவர் கொடுப்பார். Thank you. Okay,
அந்த பர்சனை வந்து
நான் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து சொல்கிறேன், அதை கூட நீங்கள் எடுத்துக்கணும். இதெல்லாம் தான் கேட்டிருக்கோன்னு தெரியும். 16 கொஸ்டின் தான், ஜஸ்ட் 5 மினிட்ஸ்.
16.
நான் இப்போ சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ராதேகிருஷ்ணா, இதில் பெரிய ஒரு விஷயம் என்னென்னா 5 வயதுலேருந்து 95 வயது வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று. இன்னொன்று, ஒரே ஃபேமிலியிலேருந்து குழந்தைகள், பேரன், பேத்தி, பாட்டி, தாத்தா எல்லாம் கலந்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். இன்னொன்று, அந்த டைம்க்கு லாகின் பண்ணி ஆன்லைனில் கொடுக்கும்பொழுதே ஆன்சர்ஸை எழுதி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயம் இது. இது ரொம்ப பெரிய பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு பகவானுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம் நம்ம.
எப்படி சார் மேடம் இப்படி கூட நிற்கிறீங்களா?
சார் எப்படி இதை அப்படி வச்சுக்கிறேன், இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டுமா?
இல்லை மேடம், இப்படி நிற்கிறீங்களா?
என்ன சொல்லுங்க, தெரியும் இல்லையா?
ஸ்க்ரீன் போட்டிருந்தா நல்லா இருக்கும். ஒரு ஸ்க்ரீன் போட்டிருந்தா நல்லா இருக்கும்.
க்ரீன் ஸ்க்ரீன் இருக்கு. இல்லை, நான் பேக்ட்ராப்பு குருவாயூரப்பன் வரணுன்றதுக்காக பண்ணேன்.
இருங்க ஒரு நிமிஷம். Is coming
அப்போ இப்படியே நில்லுங்க.
நாராயணியம் இல்லையா?
ma'am, ஒரு நிமிஷம். He's also coming.
Yeah, let him come. ஏன்னா நாராயணியங்கிறதுனால குருவாயூரப்பன்.
இந்த லைட் போட முடியும்.
ஆ ஃபோக்கஸ். இப்போ பாருங்க, ரொம்ப பிரைட்டாக இருக்கும் எல்லாம்.
ஓகேவா?
Hey, you need to take a video also for our channel.
நீங்க கொடுத்துருங்க, 10 நிமிஷம் ஆகும்.
Yes.
அப்புறம் வந்து மேடம் கிட்ட இன்டர்வியூ பண்ணிக்கிறேன்.
You can take a video. இப்படியே தான் இருக்கும். ராதா மேம், உங்களோட மொபைல் கொஞ்சம் சேஃப்டி வச்சுக்கோங்க. ஓகேவா சார்? நீங்கள் நிற்கலாமா? கரெக்டாக இருக்கா?
ம்.
அங்கே ஓகே.
இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிடுங்க.
குருவாயூர் ஓகேவா?
ம். ஒரு நிமிஷம்.
Thank you. Light off பண்ண வேணாமா? ஓகே.
இருங்க. லைட் ஆஃப் பண்ணுங்களா? ஒரு நிமிஷம்.
அந்த ஃபோக்கஸ் லைட் ஆஃப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எஸ், பாருங்கப்பா.
ஓகே.
அதில் காமிக்கணும்.
இது லைவ்ல பார்க்குறவங்களுக்காக. Thank you so much. This is dedicated towards our Krishna Satsang. Radhe Krishna. இன்னும் நிறைய நிறைய நாராயணத்தில் நம்ம பண்ணணும், இன்னும் ஆழ்ந்து கற்கணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். 500 பேருக்கு மேலே டிஜிட்டல் வேர்ல்ட் ரெக்கார்ட் சர்டிஃபிகேட் அனுப்ப போகிறாங்க. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நகர்ந்துக்கணுமா?
ஓகேவா?
நீங்கள் அதை ஷோ பண்ணுற மாதிரி.
இதுலையா?
ஆ, கொஞ்சம் பின்னாடி வந்துடுங்க. இல்லை இல்லை, பின்னாடி பின்னாடி.
ஒன் செகண்ட், அது அங்கே இல்லாததுனால. Are you still? S.
ஓ, நீங்கள் அப்படியே பேசுங்க.
ஓகே, இந்த ஆறாவதாக ஆன்லைனில் பண்ணுறோம். 5 தடவை நம்ம வந்து ஆஃப்லைன், அதாவது எல்லாருமா சேர்ந்து பண்ணோம். முதல்ல இந்த 2022லேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து முதல்ல 12 மணி நேரம் பண்ணோம், அதுக்கப்புறம் 3 மணி நேரம் பண்ணோம், அதுக்கப்புறம் அந்தாக்ஷரி பண்ணோம், அதுக்கப்புறம் கோலு கண்காட்சி மாதிரி 100 தசகம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஐந்தாவதாக இந்த வருடம் 2025 பிப்ரவரி 8ஆம் தேதி, வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், பிப்ரவரி 8ஆம் தேதி நம்ம ஒரு ரெக்கார்ட் பண்ணோம், அதாவது குவிஸ். அப்போ எல்லாரும் கேட்டீங்க, நாங்கள்லாம் கலந்துக்க முடியல, எங்களுக்கு தெரியாமல் போச்சேன்னு. அதனால் ஆன்லைனில் ஃபஸ்ட் டைம் எவர் நம்ம இந்த குவிஸ் பண்ணியிருக்கோம். 16 கொஸ்டின்ஸ் ரேபிட் ஃபயராக பண்ணோம். அதில் என்ன ஒரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம்னா, நமக்கு வருகின்ற பார்ட்டிசிபெண்ட்ஸ் 5 வயசுலேருந்து இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கல. உடனே நான் கேட்டேன், எப்படி உங்களுக்கு நல்லா தெரியுமா இதுன்னா, கிருஷ்ணா கார்ட்டூன்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, அதனால தெரியும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பண்ணாங்க. இதுல இன்னொரு ஒரு அருமையான விஷயம், 5 வயதுலேருந்து 95 வயசுன்னு சொன்னேன். அடுத்தது அரவுண்ட் the world, India மட்டும் இல்லை, யூஎஸ், யூகேயா இருக்கட்டும், யூஏஇயா இருக்கட்டும், நெதர்லாண்ட்ஸாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியா, பிலிப்பைன்ஸ், எங்கெல்லாம் வந்து நாராயணிய விரும்பிகள் நாராயணியத்தை படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து கலந்துட்டாங்கன்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். This the first time ever happening event. இதில் இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 500 கால்ஸ் வந்திருக்கு. அதில் ரொம்ப ஒரு நெகிழத்தக்க விதத்தில் நிறைய வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. நம்ம ஆன்சர்ஸ் அனுப்ப வேண்டிய மொபைல்னு சொன்னதுல அதில் வந்து நெகிழ்ந்து எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்களே, இன்னும் நிறைய பண்ணுங்க, எங்களுக்கு மறந்தா மாதிரி இருந்தது, அல்சைமர்ஸே வராது நீங்கள் சொல்கிற மாதிரின்னு நிறைய பேர் சொன்னது ரொம்ப உற்சாகமாக இருக்குது. நிறைய ஈவெண்ட்ஸ் வரப்போகிறது. ஏஜ் குரூப்பில் நான் தான் அவர்கிட்ட கூட சொன்னேன், ஏஜ் வைஸாக நம்ம வந்து நிறைய குவிஸ், not only quiz, நிறைய விஷயங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம். நாராயணத்திலையும் பாகவதத்திலையும் கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்கணும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயமாக நம்மளுடைய சமுதாயம் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். பகவான் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். This is dedicated towards all our sajjanas, Sri Krishna and around the globe இருக்க அத்தனை பேருக்கும் இதை நம்ம வந்து அர்ப்பணம் பண்றோம். ராதே கிருஷ்ணா. ஆன்சர்ஸ் க்ளோஸ் பண்ணிடலாமா? டிஸ்க்ளோஸ் பண்ணிடலாமா ஆன்சர்ஸ்?
நீங்கள் உட்காந்து ஆன்சர் சொல்கிறோம். கொஷின்ஸ் இதில் இருக்கு. இனி கொஸ்டின் ஆன்சர் நம்ம வந்து ரேபிட் ஃபயர் ரவுண்டு. நிறைய பேர் நீங்கள் கொஸ்டின்ஸ் கேட்டீங்க. அதை நான் கொஸ்டின்ஸ் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த கொஸ்டின்ஸ் கேட்டது எப்படின்னா, என்கிட்ட சொன்னாங்க, இது என்னங்க சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஈஸியாக இருக்க மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததே அப்படின்னா. ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் ரொம்ப சாதாரணமாக எடுத்துப்போம் நம்ம. Of course there won't be any seriousness. So இது கொஞ்சம் நம்ம பார்த்து எடுத்தது தான் அந்த கொஷின்ஸு. எல்லாரும் அதில் கலந்துக்கணுங்கிறதுக்காக. அதாவது நமக்கு என்ன தெரியும், மற்றவங்க வந்து நம்ம அதில் வந்து மிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது, யாருக்குமே இருக்கக்கூடாது. நம்மளாம் நாராயண பட்டத்திரி இல்லை, அவர் எழுதினதை நம்ம படிச்சுட்டு இருக்கோம், அவ்வளோதான் விஷயம். அதில் நம்ம வந்து எல்லாரும் அதை கலந்துக்கணும், எல்லாரும் அதில் யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நம்ம கொடுத்த ஒரு கொஷின் தான் இதெல்லாம். அதில் வந்து கேட்ட கேள்விகளுக்கு ஆன்சர்ஸ் வந்து சார் எல்லாம் பேப்பரில் எழுதி அனுப்பிச்சிருந்தீங்க, ரொம்ப அழகாக அனுப்பிச்சிருந்தீங்க. சிலர் வந்து எழுதிட்டேன்னு நினச்சிட்டு பிளாங்க் பேப்பர்லாம் அனுப்பிச்சிருந்தீங்க. அதுக்கப்புறம் சாரி சாரின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தீங்க. அதுக்கப்புறம் நைட் வரைக்கும் வந்துட்டு இருந்தது. இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரெனுவஸாக இருந்தாலும் I enjoyed thoroughly. ஏன்னா உங்களுடைய பக்தி அதில் வெளிப்பாடாக இருந்தது, வேற எதுவுமே அதில் சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளோ ஒரு அருமையான விஷயமா இருந்தது. ஆக்சுவலாக முதல்ல வந்து நம்ம கேள்வி கேட்டோம், நாராயணியத்தை எழுதியவர் யார், எதை அடிப்படையாக கொண்டு அப்படின்னு. அதுக்கு பேர் வந்து பாகவதம். ஸ்ரீமத் பாகவதத்தை அடிப்படையாக கொண்டு ஸ்ரீமன் ஸ்ரீ நாராயண பட்டத்திரி எழுதினார். அவர் மேல்பத்தூர் நாராயண பட்டத்திரின்னு ரெஃபர் பண்ணுறது உண்டு. மேல்பத்தூர் மேல்பத்தூர்னா நம்ம கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தோம். சிலர் வந்து கோவிந்திர தாமோதர சுவாமிகள்னு நம்ம ட்ரிப்ளிகேன் பெரியவாவை எழுதினீங்க. ஆக்சுவலாக அவர் எழுதலை, அவர் நிறைய இடத்துல அதை கொண்டு சென்றார். ரொம்ப அவர் கடைசி மூச்சு பரியந்தம் நாராயணியத்தை தான் சொல்லிட்டு இருந்தார் கோவிந்திர தாமோதர சுவாமிகள். அந்த புக்கில் கொடுத்துருப்பா, அவ அவரோட போட்டோ போட்டு கொடுத்துருப்பா. But it had been written by Sri Narayana Bhattathiri. அடுத்தது வந்து 3 குணங்கள் கேட்டேன், சத்வம் ரஜஸ் தமசு. அதுக்கப்புறம் வந்து அங்குஷ்ட மாத்திர உற்பதித புரஸ்தாசன் சிசுகோல ரூபி யாருன்னு கேட்டேன். நிறைய பேர் குருவாயூரப்பன், குருவாயூரப்பன் தான் எல்லா அவதாரமும். நான் அதை வேற சொல்லும்போது சொன்னேன், அது அவதாரம்னு, அது வராக அவதாரம். சின்னதா இருந்தார், சிசுகோல ரூபி, குட்டி பஞ்சு வடிவில இருந்தார். அப்புறம் அஷ்டாங்க யோகத்தின் 8 ஸ்டெப்ஸ் கேட்டேன். யமா நியமா ஆசனா பிராணாயாமா பிரத்யாகாரா தாரணை தியானம் சமாதி, 8 அங்கங்கள். அப்புறம் வந்து தேவஹூத்யை ஞகாதீஹி அப்படின்னு ஒரு வார்த்தை வர்றதே ஒரு தசகம் ஃபுல்லா 8 ஸ்லோகத்துல சொல்றாரு. யார் யார்கிட்ட என்ன சொன்னா அப்படிங்கிறது. கபிலராக அவதரித்த பகவான் குருவாயூரப்பனே, நீயே உன் தாயான தேவஹூதிக்கு அறிவுறுத்தினாய் அல்லவா அப்படிங்கிறது தான் அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். அதை தான் நம்ம கொஸ்டினா கேட்டோம். அடுத்தது ரொம்ப பயத்தினால ஒரு நாமம் சொன்னாரே யாருன்னு, அதுக்கு ரெண்டு ஆன்சர் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆன்சர் பயத்தினாலே சொன்னதுன்னு நம்ம இங்க மனிதனை குறிப்பிடும் பொழுது அஜாமிளன் பயத்தினாலே நாராயணா ஆஜுஹாவ. நிறைய பேர் கஜேந்திரன் எழுதுனீங்க, தப்பு ஒன்றும் இல்லை. கஜேந்திரனும் ஆதி மூலமே ஆதி பீஜாய அப்படின்னு கூப்பிட்டார். ஓகேவா? அடுத்தது வந்து எல்லாம் சுத்த ஆக்கிருதி நீதான், அதாவது சுத்தமான ஆக்கிருதி, சுத்த ஆகிருதே அப்படின்னு குறிப்பிட்டு சொன்னது எதை, எந்த அவதாரம்னா நரசிம்ம அவதாரம். ஏன்னா அது கர்ப்பத்திலிருந்து வந்த அவதாரம் அல்ல. ஆச்சா. அடுத்தது வந்து வாமன அவதாரத்தோடது அடுத்தது ஆன்சர் சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து சிவசிவகிலதாம் கர்ப்பிணியும் அபியஹாசி அப்படின்னு யாரையோ பத்தி கவலைப்பட்டாரே நாராயண பட்டத்திரி, அது யாருன்னு கேட்டேன். இதெல்லாம் ஏன் அப்படி கேட்டேன்னா அப்படி ஸ்லோகங்களை வச்சு நீங்க திருப்பி பார்க்கணும், அப்படியாவது அந்த ஸ்லோகம் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக. அது வந்து சீதா பிராட்டியை பார்த்து நாராயண பட்டத்திரி ரொம்ப கவலைப்பட்டார், பாவம் கர்ப்பிணியான சீதா பிராட்டியை விட்டு வந்தாளே அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் ஆனந்த ரூப சாந்திரானந்த தனோ அப்படின்லாம் சொன்னது 37, 38வது தசகத்துல கிருஷ்ணாவதாரத்தை பற்றி அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பிருந்தாவனத்தில் இருக்கின்ற மலை மற்றும் நதி, கோவர்தன மலை, காளிந்தி நதி, ஓகே, யமுனைன்னு சொல்லுவோம் நம்ம. அப்புறம் கிருஷ்ணன் கொன்ற ஒரு மல்ல வீரனும் யானையும் யாது அப்படின்னும் போது அது குவலையாபீடம் என்கின்ற யானை, சாணூரன் என்கின்ற, அதாவது சாணூரனும் முஷ்டிகனும் ரெண்டு பேர் மல்லர்கள் வந்தா பலராமனும் கிருஷ்ணனுமாக அவர்களை நிகிரகம் செய்தார்கள் அப்படின்னார். அப்புறம் வந்து 13வது கொஸ்டின், இதுல என்னம்மா எழுதியிருக்கோம் நம்ம? பரிசுத்தம் ஏதேதி தஸ்மை நமஸ்தே, நமஸ்காரத்துல சொன்னோம் இல்லையா, அது திஸ்ரா அவஸ்தா, அதுதானே இது?
திருத்தன் பரசுராமர் திருத்தன்.
ஆ திருத்ரன் பரசுனா ஏதேதி நமஸ்தே, இதுதானே? ஓகே, அது சொன்னோம். 14வதுல வந்து திஸ்ரா அவஸ்தா, ஜாகிரத சுஷுப்தி ஸ்வப்ன, அது சொன்னோம். அப்புறம் இன்னொரு ஸ்லோகத்துலயும் சொன்னோம், சக்கரம் தே காலரூபம் எதைது நதுமாம் ஸ்வத் பதைக்காவலம்பம் கிருஷ்ணா காருண்ய சிந்தோன்னு சொல்லியிருப்பார் நமஸ்காரத்துல இது வருது. அடுத்து பகவானுடைய ரூபம் சுமதுரம், அதை பத்தி நம்ம சொல்லியிருப்போம், மதுர வக்ராரவிந்தே அப்படின்னு சொல்லி. அப்படி கிருஷ்ணனை கொண்டு அழகான கேள்விகளும் பதிலுமாக நம்ம அனுபவிச்சோம். எல்லாருமாக இணைந்திருந்து லைவ் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆன்சர்ஸ் இதுலயே ரெஃபர் பண்ணலாம், வேணும்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டாக கூட அப்புறம் போடலாம். அப்புறம் அவர் சொன்ன மாதிரி, டாக்டர் செல்வராஜ் சொன்ன மாதிரி, இந்த 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அவரவர்களுக்கு digital world record achievement certificate WhatsApp மூலமாக அனுப்பி வைக்கப்படும். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா please send the message, don't call the number. நான் கால் பண்ணால் என்னால் எடுக்க முடியாது, கஷ்டம்.
எனக்கு கிடைக்கலன்னு. ஆனால் இப்போ அனுப்பாதீங்க, 1 வீக் ஆகும். ஏன்னா எனக்கு நேற்று நைட் வரைக்கும் வேலிடேட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு அதை கீன் பண்ணி பண்ணுறதுக்கு 1 வீக் ஆகும். So it will take 1 week to get digital e certificate, okay, around the world. So எல்லாரும் இணைந்திருங்கள். இன்னும் நிறைய நம்ம சேனலில் குழந்தைகள்லேருந்து பெரியவர்களுக்கு மட்டும் விதவிதமாக நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஏதேதோ பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி நம்மளும் முன்னேறுவோம். ரொம்ப சந்தோஷம். டாக்டர் செல்வராஜுக்கும் மீடியாலேருந்து வந்திருக்கார். இங்கே வாங்க. ராஜ்குமார் அவர்கள் வந்து அவருக்கு தெரியும், நம்ம ஒரு ஒரு இது பண்ணும்போதும் அவருக்கும் நம்ம வந்து ரொம்ப நம்மளுடைய சேனல் சார்பாகவும் நம்ம சத்சங் சேரவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. எண்டு போட்டுலாமா?